சொல்கிறதா போட்டிருக்காங்க. நீங்கள் ஆட்டுக்கெல்லாம் சொல்லுவோம் தான், சொல்லாமல் இருக்கும் தாங்க.
இப்போ இன்னும் கையில் பிடிக்கிறது கஷ்டம்.
நான் மாட்டுக்கு மட்டும்
பக்கத்து ஆஸ்பத்திரிக்குள்ள போகலாம்ல? ஆஸ்பத்திரி எங்கே இருக்குது பக்கத்தில்?
ஆஸ்பத்திரிங்கிறது எரும்பட்டி போகணுங்க.
எறும்புட்டு போகணும்.
போய் வாங்கிட்டு வரலாம்ல, வாங்கிட்டு வந்து போடலாம்ல.
எரும்பட்டி அது கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் கொடுப்பாங்க. நம்ம அதெல்லாம் நம்ம
கவர்மெண்ட் மக்களுக்கு தாங்க இருக்குது கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி. ஆ போய் கேளுங்க.
இல்லைங்க, அவங்க ஒரு கண்டிஷனு, இங்கே ஓட்டிட்டு வாங்க, போட்டுட்டு போங்க.
கெஸ்டெல்லாம்
இல்லை
நாங்கள் எப்படிங்க
கூப்பிடுவாங்களா?
இப்போ இல்லையே, இப்போ அப்படி இல்லையே.
போட முடியும்?
முன்னெல்லாம் கேட்டுட்டு இருந்தான்.
சரி.
ஆ
இப்போ அவர் தான் சார் தான் அங்கே இருக்காரு. அங்கே பாருங்க, அவர் சார் தான் அங்கே இருக்காரு.
அது சரிங்க.
ஆ இனிமேல் போகிறப்ப ஒரு பாட்டில் எடுத்துகிட்டு போங்க.
நாங்கள் போகிறதா இருந்தாக்க வாங்கிட்டு. ஆ சரிங்க.
எத்தனை எண்ணிக்கைன்னு குறிச்சிட்டு போங்க. ஆடு எத்தனை குட்டி எத்தனை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா 2 மாதம் ஒரு மருந்து கொடுத்துருவாங்க.
ஆ சரிங்க.
சரிங்களா? நீங்கள் வாங்கிட்டு வந்து ஒரு ஊசி ஒரு சிரிஞ்சு மாதிரி ஒன்று கொடுத்துருவாங்க.
ஆ
நீங்கள் எடுத்து எடுத்து கூட
ஆ ஆ
இல்லை இல்லை இல்லை, நாங்களும் தகவல் தான்
உள்ளே விட்டுக்கலாமே.
இல்லைங்க, அது மாதிரி கொடுக்குறாங்கனாக்கா போய் எறும்புட்ட போய் வாங்கிட்டு கூட அந்த அங்கே இப்போ ஆட்டோலாங்க ஓட்டு வந்து நம்ம இங்கேருந்து எறும்பட்டி ஓட்டு போய்
சொல்லுவோம், கூப்பிட மாட்டோமே.
முந்தையெல்லாம் அப்படியே
இப்போ
இல்லை இப்போல்லாம் அப்படி இல்லைங்க.
கண்டிஷன் இருந்துச்சுங்க.
ஏன்னா சிரமம் தானே உங்களுக்கு இதெல்லாம் கொண்டு வரது வேஸ்ட்டு. ஒரு
நீங்கள் இப்போ இந்த விளம்பரம் பண்ணது கூட மாட்டுக்கு மட்டும்தாங்க.
அதுக்கு என்ன அதுக்கு தனியாக இருக்காது, அதுக்கு தனியாக இதாக
இல்லைனாக்கா இப்போ இந்த மருந்து இருக்குதுனாக்கா அங்கே கூட இப்போ பட்டி அங்கேயே
அப்புறம் அங்கேருந்து வர்றாங்க.
இல்லை இது வந்து மாட்டுக்கு தான் தடுப்பூசிங்க.
கிடக்கு.
அது ஆட்டுக்கெலாம் இல்லைங்க.
ஆ சரிங்க. ஆ ஆ
அது மாட்டுக்கு தான் கொடுத்துருக்காங்க, மாட்டுக்கு தான் போட்டுட்ருக்கோம்
அண்ணன் சேர்க்கறது
ஆ
இல்லைங்களா? ஆட்டுக்கு வர காலம் போட்டுக்கலாம். பட் நீங்கள் தடுப்பு பூச்சி மருந்து ஊற்றலாமே, அதில் ஒன்றும் பிரச்சனை
நீ வா,
இப்போ அதுக்கு வேணால் ஒரு எழுதி கொடுங்க வேணா, நாளைக்கு போனால் கூட.
இல்லையா? இல்லை ஒன்றும் இல்லை, சார் அங்கே தான் இருக்கார். நீங்கள் ஒரு 10:30க்கு போங்க.
ஆ ஆ
கூட்டிட்டு வா.
ஏன்னா 20ஆம் தேதிக்கு மேலே போங்க.
ஆ
அவர் இப்போல்லாம் இந்த கேம்ப்னால அவங்க இல்லை, வெளியில் இருக்கார்.
ஆ சரிங்க. ஆ ஆ
போட்டுக்கலாம்.
சரி, வாங்கிடுவாங்க.
ஆ அது மாதிரி கொடுத்தாங்கண்ணா மாட்டு கூட ஆ
நீங்களும் போங்க, மாட்டுக்கெலாம் வாங்கி போட்டுக்கோங்க. ஆ
வேலை.
சரிங்க.
எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. நீங்கள் இது மட்டும் இத்தனை நம்பர் மட்டும் போய் சொல்லுங்கள்.
ஒரு கன்றுக்குட்டி மட்டுங்க நல்லா தண்ணி குடிக்குது, நல்லா தீனி திங்குதுங்க. ஆட்டுக்குட்டி மாதிரியே புழுக்க புழுக்கையாக போடுங்க, சாணி மாதிரியே போடலைங்க.
ஆமாம் ஆமாம். இல்லை, இது மற்ற அலைச்சல்லாம்
இதுக்கு
அது
நம்ம வியாபாரம்
நல்லா ஒவ்வொரு குண்டான் தண்ணி குடிக்குது, நல்லா தீனி திங்குது.
வெயில் வெப்பம்.
இல்லை பூச்சி இருக்கும்.
இந்த இப்போ கடைசியாக அதுக்கு போச்சுங்க.
ஆ பூச்சி இருக்குது, பூச்சி இருக்குது.
குண்டாட்டம் நல்லா தண்ணி குடிக்குதுங்க.
ஆ
ஆனால் புழுக்க புழுக்க ஆட்டுக்குட்டி மாதிரியே புழுக்க புழுக்கையாக போடுங்க.
பூச்சி இருக்குது, பூச்சி இருக்குது.
ஆ அதுக்கு இந்த இந்த தனபால்கிட்ட ஒரு மருந்து ஒன்று கொடுக்குறான்னு சொல்லி அந்த இருக்குது தர்றேன் தர்றேங்கிறேன். அது கொடுத்த பாட்டு இல்லை. அப்போ நாம் என்ன கேட்க வேணாம்.
கொடுத்த பாடம் இல்லை, வாங்கின பாடம் இல்லைங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான், சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதான்.
ஆ பால் கொண்டு போகிற நேரம் அந்த மருந்து கொடுத்த தனபால் இப்படி இருக்குதுங்கிறேன். சரி இருக்குது தர்றேன் அப்படிங்கிறாப்புல. அது
அப்புறம் அதுக்கு மேலே நம்ம இருந்து பொறுமையாக அந்த பால் வாங்குற வேலை முடிஞ்சு வாங்கிட்டு வர வேலையும் இல்லை. சரி, பால் ஊற்றுனா மாடை ஊற்றணும் போகிறேன்னு வந்துடுறது. அவர் பார்த்தோம்னா டியூட்டி முடிஞ்சதா சரி வீட்டுக்கு போகலான்னு போய் மைய மறுநாள் காலையில் பால் ஊற்றும் போது தரம்பால அந்த மருந்து கொடுத்த பரவாயில்ல, எடுத்துக்கலாம்ப்பா, அவ்வளோதான்.
சரி அப்படி பூச்சி மருந்து கொடுத்தாங்கனாக்கா இப்போ நான் எறும்பட்டி வர்றேங்க, நான் கொடுங்க அது ஆடு.
வாப்பா வாப்பா,
என்னங்க
ஆ
வாங்கிக்கலாம்ப்பா, வாப்பா. ம்
இல்லை, முன்ன காலத்துலலாம் ஆட்டையோ மாட்டையோ ஓட்டிட்டு வாங்க, இங்கே போட்டுட்டு போங்க அப்படின்னா
அது கடைக்கு.
ம் நீங்கள் வாங்க, பாட்டில் எடுத்துகிட்டு வாங்க.
எறும்பட்டி ஹாஸ்பிட்டலெல்லாம் கண்டிஷனாக இருந்துச்சுங்க.
ஆ
சரி
எத்தனை உருப்படின்னு சொல்லுங்கள், நான் உத்தர சொல்கிறேன்.
சரிங்க.
சரி, இப்போ ஐயா அப்படி தான் சொன்னாருங்க.
ஆ
ம் ம் வரும்போது பாட்டில் மட்டும் எடுத்துகிட்டு வந்துடுங்க.
சார் தான் இருப்பார், நீங்கள் வந்து வாங்கிட்டு வாங்க.
சரிங்க.
சரிங்க.
ஆ
ம் வாங்கிக்கலாம்.
ஆடு பரவாயில்லையா? ஒரு வருஷம் மிச்சம் பண்ணுவீங்க ஆட்டில்.
ஏங்க நான் இப்போ தாங்க ஒன்று ஒன்றா சேர்த்து ஒரு பெருசில் ஒரு 9 உருப்படி, குட்டியில் ஒரு 9 உருப்படி.
ரெண்டு ஆடு மேய்ச்சாருங்க. ரெண்டு ஆட்டம் அப்படியே மாட்டு கூடவே ஓட்டிட்டு
ம்
அது
1 2 மாதம் சேர்த்து இப்போ தான் ஒரு
நான் ஒன்று கூட விற்கல.
இன்னும் விற்கலைங்க.
ஒன்று வைக்கிறது.
ம்
பரவாயில்ல. இப்போ உருப்படி ஒரு தேர்ந்துச்சுப்பா. ஆ
ஆ இப்போ ஒரு 19 உருப்படி இருக்குதுங்க.
மறுபடியும் ஒரு 20 ரூபாய்.
குட்டி 9, ஆடு 9, 9 9 குட்டி போட்டிருக்குதுங்க.
ம் ம்
இந்த வருஷத்தில் 18 உருப்படி இருக்குதுங்க.
நீங்கள் அடுத்த போகிறது விற்க ஆரம்பிச்சிக்கலாம்.
அது ஆ இப்போ இந்த வருஷம் தான் அதில் 4 5 குட்டி கடா குட்டி இருக்குது. அப்புறம் அந்த கடா குட்டியெல்லாம் நம்ம இன்னும் 4-5 மாதம் போச்சுனாக்கா 4 குட்டியை ஒரு குட்டியை
ம். ஆ.
அடுத்த வருஷத்தோட பார்த்தோம்னா அதான்
வச்சுக்கிட்டு ஒரு 4 குட்டியை
ம்.
நாலு குட்டி விற்கிறோம் அப்படின்னு
கெடா குட்டி இதுலேருந்து வைக்கக்கூடாது.
ஆ ஆ
கெடா குட்டி விற்றுப்புட்டு அதே விலைக்கு புதுசாக கெடாயை உள்ள கொடு.
ஆ
உன் பட்டியில் இருக்கிற கெடா குட்டியை உன் பட்டிக்கு போடக்கூடாது.
ஆ இல்லை, அப்படி செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னாக்கா இன்னும் கொஞ்சம் ஆடு நல்லா பெருகும், நல்லாவும் இருக்குங்க.
ஆமாம், ஒன்றும் செலவு இல்லை.
அப்போ நம்ம
நீ அதையும் விற்றுப்புட்டு அதே விலைக்கு இன்னொன்று வாங்கி விட்டுக்க. வெளியிலேருந்து வரணும். நான் அது
இப்போ 2 3 கடா இருந்ததுங்க. ஒரு கடாய் ஆட்டுக்கு வச்சுக்கிட்டு 2 கடா விற்றேங்க. அந்த 2 கடாய் விற்று தான் மறுபடியும் 3 ஆடு பிடிச்சேங்க. 2 கடாய்க்கு 3 ஆடு மேற்கொண்டு 2000 கொடுத்து 3 ஆடாக ஓட்டு வந்தேன்.
ம்.
இப்போ அது 3 குட்டி போட்டுருக்குது.
ஹலோ,
அப்போ 3 குட்டி 3 ஆடும் 6 உருப்படி ஆச்சு. இது மாதிரி தாங்க இந்த வருஷம் தாங்க
இல்லைடா கண்ணு, நான் இங்கே கேம்ப் போடுறது. அம்மாங்கன்னு என்ன கேட்குறீங்க?
ஏதோ ஒரு 10 ரூபாய்.
ஒரு 10-15 உருப்படி சேர்த்துருக்கேன்.
அதான் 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 அதான்.
ஆனால் இந்த மாட்டோட இந்த பசு மாட்டோடவே இந்த 2 ஆடு ஒரு ஆடு இப்படி மாதிரியே அந்த மாட்டோடவே மேய்ஞ்சி இந்த வருஷம் 10-15 உருப்படி சேர்ந்துருக்குங்க.
என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? கம்ப்யூட்டரா?
ஏதோ 10-25 உருப்படி இருந்தனாக்கா வருஷம் ஒரு 30,000 ரூபாய்க்கு
ஆ,
பரவாயில்ல. ஆ.
விற்கலாங்க.
என்ன விளையாடுறீங்க?
30 உருப்படி இருந்ததுனாக்கா எப்படியா இருந்தாலும் ஒரு 6-7 உருப்படி வருஷத்தில் விற்கிற மாதிரி இருக்கும்.
ம்,
அப்படி விற்றுனாக்கா ஏதோ ஒரு 4 ரூபா ரேட்டில் 3-4 ரூபா ரேட்டில் 5 ரூபா ரேட்டில் விற்றாலும் ஒரு 10-30,000 ரூபாய்க்கு வருஷத்தில் விற்கலாம்.
அக்கா நீயுமா? சரி சரி சரி, விளையாடுங்க விளையாடுங்க. ரைட்.
இப்போ நம்ம போனோம்னாக்கா 3-3:30க்கு தான்.
ம்.
அப்புறம் அதுக்கு மேலே மறுபடியும் ஒரு மணி நேரம் இருந்துட்டு மறுபடியும் செத்த நேரம் அப்படி அனுப்பி விட்றது தான்.
அதான் அதாங்க.
இப்போ ஒரு 4 மாதம் முன்னாடி வந்து இந்த ஏரியாலலாம் இங்கே வந்து தடுப்பூசி எல்லாம் போட்டு போனாங்க. முன்ன ஒரு இப்போ இல்லை 6 மாதம் இல்லைங்க, இப்போ 6 மாதம் கம்மியாக தான் ஆகுது.
ம், 6 மாதத்துக்கு ஒரு தடவை போடணும்பா. அதான் இந்த தடவை கம்மியாக இருந்தது, இனிமேல் 6 மாதத்துக்கு ஒரு தடவை வரும்.
அவங்க வந்து அவங்க ஒரு பொம்பளையும் ஒரு ஆளும் ஆம்பளைங்களும் வந்து இங்கே எல்லாம் தோட்டம் தோட்டமாகவே வந்து இங்கே இதெல்லாம் இது வரல வந்து போட்டு போனாங்க.
ம் ம்.